வணக்கம். நான் கருணாகரன் நாவலன், ஜனநாயக தமிழரசு கட்சியின் பிரமுகராக இருக்கின்றேன். அதாவது தற்பொழுதைய அரசியல் சூழ்நிலையில் நமது தமிழ் தேசியத்தையும் நமது மக்களின் அடிப்படை தேவைகளை எமது மக்களாலே நிறைவேற்றப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலும் ஒரு இணைவு என்பது கட்டாயம் தேவைப்படாக இருக்கின்றது. அந்த இணைவானது எமது மக்களின் எதிர்கால நோக்கத்தை நோக்கிய ஒரு செயற்திட்டமாக கொண்டு செல்ல வேண்டிய காலத்தின் கட்டாயத்தின் அடிப்படையில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தலைவர் கஜேந்திரகுமார் அவர்களுடன் பல கட்சிகள் இன்று இணைந்துள்ளன. அதிலும் எமது முயற்சியாக எமது ஜனநாயக தமிழரசு கட்சியின் ஜ தலைவர் ஜனாதிபதி சட்டத்தரணி கே வி தவரா தவராசா அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நாங்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியில் இணைந்து ஒரு எமது தமிழ் மக்களுக்கான தீர்வுக்காகவும் எமது மக்களின் அடிப்படை தேவை பொருளாதாரத்தை மீட்டெடுக்கும் முகமாகவும் நாங்கள் இணைந்துள்ளோம். இந்த பயணத்தில் சக தமிழ் தேசியத்தின் ஈடுபாடு கொண்ட பல கட்சிகள் இணைந்துள்ளார்கள். எனவே இவ்வாறான ஒரு தமிழ் தேசியத்துக்கும் எமது மக்களின் பொருளாதாரத்தை மீட்டு பொருளாதாரத்தை மீட்டெடுக்கும் ஒரு செயற்பாடாக ஏனைய கட்சிகளும் ஒன்றிணைய வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளை இந்த இடத்தில் விடுவிக்கின்றோம். குறிப்பாக சிங்கள பேரினவாதத்தின் ஒரு ஒற்றர்களால் எமது தமிழினத்தின் அரசியல் இன்று கேள்விக்குறியாக உள்ளது. அதனை மக்கள் உணர்ந்து செயற்பட வேண்டிய காலத்தின் கட்டாயம் இந்த ஏற்பட்டிருக்கின்றது. சென்ற பாராளுமன்ற தேர்தலில் இதுவரை தமிழரின் வரலாற்றில் இல்லாத ஒரு பாரிய பின்னடைவை எமது மக்கள் வழங்கியிருந்தார்கள். அதனூடாக சிங்கள பேரினவாதத்தின் செயற்பாடுகள் எமது வடக்கு கிழக்கில் மேலோங்கியுள்ளது. எனவே அவற்றை கருத்தில் கொண்டு வாக்காளர் பெருமக்கள் செயற்பட வேண்டிய காலத்தின் கட்டாயம் இது. குறிப்பாக எமது மூத்த அரசியல்வாதிகள் நீண்ட காலமாக சரியான ஒரு அரசியல் வழிநடத்தலை எமது மக்களுக்கு கொண்டு செல்லவில்லை. எமது இளைய தலைமுறை தலைமுறையினருக்கு அதை வழிப்படுத்தலாக கொண்டு செல்லவில்லை, போதிக்கவில்லை. அதன் அடிப்படையிலே பல மாற்றங்கள் இங்கு சிங்கள தேசத்தின் ஆட்சி இங்கு பல சமூக ஊடக ஊடகங்களுக்கூடாக ஒரு மாற்றத்தை உருவாக்கியிருக்கின்றது. எனவே இவை எல்லாவற்றையும் கருத்தில் கொண்டு தமிழ் தேசியத்தின் பால் எமது இருப்பை தக்க வைப்பதற்காக தொடர்ந்து பயணிக்கின்ற ஒரு கட்சியாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாங்கள் இணைந்துள்ளோம். அதிலும் குறிப்பாக நாங்கள் நீண்ட காலமாக தமிழரசு கட்சியில் பயணித்தவர்கள். கே வி தவராஜா அவர்கள் எமது தமிழ் இனத்தின் உரிமைக்காக நீண்ட நீண்ட காலமாக நீதிமன்றத்தில் போராடியவர். அதனூடாக பல பலரை மீட்டெடுத்திருக்கிறார். குறிப்பாக பயங்கர பயங்கரவாத தடை சட்டத்தினூடாக தனது ஏற்பட்ட எமது மக்களின் அநீதிக்காக செயற்பட்டவர். எனவே அந்த அடிப்படையிலும் தொடர்ந்து நாங்களும் எமது பரம்பரையாக தமிழரசு கட்சியில் பயணித்தவர்கள். இன்று தமிழரசு கட்சிக்குள் சிங்கள பேரினவாதத்தின் ஒற்றர்களால் இன்று அது அழிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. தமிழ் தேசிய கூட்டமைப்பு எவ்வாறு அழிக்கப்பட்டதோ அதே போன்று இன்று தமிழரசு கட்சியும் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதனை உணர்ந்து நாங்கள் வெளியேறி ஒரு தமிழ் தேசியத்தின் கொள்கையோடு பயணிக்கின்ற தமிழ் தேசிய மக்கள் முன்னணியில் இணைந்துள்ளோம். எனவே இந்த இணைவானது ஒரு தமிழ் மக்களின் ஒரு நீண்டகால பயணமாக இருக்க வேண்டும் என்றதே எமது அவா. அதற்கு எமது மக்கள் அதனை உணர்ந்து இங்கிருக்கிற எமது மக்கள் மட்டுமல்ல, புலம்பெயர் மக்களும் இதனை சரியாக உணர்ந்து அந்த பயணத்துக்கு கை கொடுப்பார்கள், கை கொடுக்க வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றோம்.
இது இந்த உள்ளூராட்சி தேர்தலை அடிப்படையாக கொண்ட ஒரு கூட்டா அல்லது தொடர்ச்சியாக இயங்குவதற்கு தீர்மானித்திருக்கிறீர்களா?
இல்லை, இது தற்பொழுது எமது தமிழ் இனத்துக்கு ஏற்பட்ட ஒரு சாபத்தின் அடிப்படையாக ஒரு உணர்ந்து எல்லோ ஒரு மு எல்லோராலும், அதாவது தமிழ் தேசியத்தை நேசிக்கின்ற அரசியல்வாதிகளாலும் மக்க மக்களால் குறிப்பிட்ட புத்திஜீவிகளாலும் மேற்கொள்ளப்பட்டு இந்த கூ கூட்டணி அதாவது கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டு கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இது இது தற்பொழுதைய உள்ளூராட்சி தேர்தல் மட்டுமல்ல, தொடர்ந்து வரும் தேர்தலிலும் அதைவிட மக்களுடைய தீர்வுகள் அது சமஷ்டிக்கு உட்பட்ட ஒரு தீர்வாகவும் அதனை அதோடு எமது மக்களின் அடிப்படை பொருளாதார கட்டமைப்புகளை உருவாக்க வேண்டிய கட்டாயத்தின் நிமித்தமும், அதிலும் குறிப்பாக இளைஞர்களை இதற்கு உள்வாங்க வேண்டிய ஒரு நிலைப்பாடு இருக்கின்றதால் இந்த கட்சிகள், அதாவது குறிப்பாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இளைஞர்களுக்கு ஒரு முன்னிலை வழங்குகின்ற ஒரு கட்சியின் என்ற அடிப்படையிலும் நாங்கள் இதுக்கு பயணித்து கொண்டு பயணிக்கின்றோம். தொடர்ந்தும் பயணிப்போம்.
ஜ- ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடு ஜனநாயக தமிழரசு கட்சி கூட்டணியில் இணைவதற்கான பேச்சுவார்த்தையில் முன்னர் ஈடுபட்டதா?
அதாவது சென்ற பாராளுமன்ற தேர்தலில் ஏற்பட்ட பின்னடைவின் காரணமாக ஜன ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்புடன் கூடாக எல்லா கட்சிகளையும் ஒன்றிணைக்க வேண்டிய ஒரு தேவைப்பாடை அவர்கள் ஏற்படுத்தியிருந்தார்கள். அதில் ஒரு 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 தமிழினத்தின் கட்சியாக நாங்களும் கலந்து கொண்டிருந்தோம் அந்த பேச்சுவார்த்தையில். ஆனால் அவருடைய ப இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையிலேயே அவர்களுடைய நிலைப்பாடுகள் மிகவும் பிழையாக இருந்தது. குறிப்பாக தமிழ் இனத்துக்கும் அரசா தேசிய அரசாங்கத்துடன் சேர்ந்து இயங்கியவர்கள் கூட இணைக்கப்பட்டும் இன்னும் இணைக்கப்படுவதற்கான சூழ்நிலைகள் ஏற்பட்ட பொழுது நாங்கள் அதனை தவிர்த்திருந்தோம், அதிலிருந்து விலகியிருந்தோம்.
இப்பொழுது இந்த தமிழ் தேசிய மக்கள் முன் முன்னணியினுடனான இந்த கூட்டமைப்பில் வேறு யார் யாரெல்லாம் கட்சிகளாக இணைகிறதுக்கு தீர்மானித்திருக்கிறீர்கள்?
இன்னும் பல கட்சிகள் இணைய இருக்கிறார்கள். தற்பொழுது இணைந்த கட்சிகளாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடன் ஜனநாயக தமிழரசு கட்சியும் பசுமை தேசிய இயக்கம் ஐங்கரநேசன் அவர்களுடைய கட்சியும், தமிழ் தேசிய கட்சி சேச சட்டத்தரணி ஸ்ரீகாந்த் அவர்களும் சிவாஜிலிங்கம் அண்ணா அண்ணா அவர்களுடைய கட்சிகளும் இணைந்துள்ளன. அதே போன்று தென்மராட்சி தென்மராட்சி பகுதியில் ஒரு அரசியல் செயற்படுகின்ற அருந்தபாலன் சார் அவர்களுடைய அவர்களும் இணைந்திருக்கிறார்கள், அவர்களுடைய அணியினரும் இணைந்திருக்கிறார்கள். அதே போன்று இன்னும் சில கட்சிகள் தற்பொழுது தமிழ் சார்ந்த அமைப்புகள் கதைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதை அவர்களும் இணைந்து இந்த பயணம் சிறப்பாக அமையும் என்று எதிர்பார்க்கின்றோம்.
இப்போ புதுசாக ஒரு கூட்டணியாக உருவாகி இருக்கிறீங்க. கட்சியினுடைய அல்லது கூட்டணியினுடைய பெயரிலேயோ அல்லாட்டிக்கு சின்னத்திலேயோ ஏதாவது மாற்றங்கள் செய்யப்படுமா, அல்லது அதே சின்னங்களோட தொடர்ந்து?
இல்லை, இப்போ மக்களோடு தொடர்ந்து பயணிக்கின்ற சின்னங்கள் பழக்கப்பட்ட சின்னங்களாக இருக்கின்ற அடிப்படையிலும் மக்களுக்கு பல குளறு குழப்பங்களை ஏற்படுத்தாத நிலையும் இருப்பதன் காரணமாக இருப்பதற்காகவும் தொடர்ந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய அதிலும் குறிப்பாக இலங்கை தமிழ் காங்கிரசுடைய சின்னத்திலே பயணிப்பதற்கு நாங்கள் முடிவு கண்டுள்ளோம்.